திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லையிலே அருள் புரிந்து வருகின்ற தில்லைக்கூத்த பெருமானை தரிசனம் செய்துவிட்டு திருவாரூருக்கு எழுந்தருளுகிறார். நம்பியாரூரர் திரு நாகைக்காரோணம் என்று சொல்லப்படுகின்ற தற்பொழுது நாகப்பட்டினம் என்று வழங்குகின்ற திருத்தலத்திற்கு எழுந்தருளுகின்றார். அங்கு எல்லாம் வல்ல பெருமானை நினைந்து பொன்னும் மணியும் பெற வேண்டியும் நகைகளும் ஆடைகளும் சந்தானமும் வெற்றி வாய்ந்த குதிரை பசி போக்குகின்ற அன்னமும் பொன்னுரையோடு கூடிய உடைவாள் முதலிய பலவும் பெற்று திருவாரூருக்கு திரும்பி வருகின்றார். அவரை எதிர்கொண்டு பரவையார் திருமாளிகைக்கு அழைத்துச் சென்று அளவலாவி இருந்ததாக வரலாறு. அந்த நிலையிலே எப்படி சுந்தரமூர்த்தி பெருமான் தனக்கு தேவையானவை கேட்டு பெற்றாரோ அதே போலவே நமது மனித வாழ்க்கைக்கும் தேவையான பொருட்கள் நமக்கு தேவை, பொன்னும் பொருளும். திரு கடல்நாகை காரோணத்தில் அருளி செய்த திருப்பதிகம் இப்பொழுது விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பண் கொல்லிக்கவ்வானம், ராகம் நவரஸ், தாளம் கண்டச்சாப்பு. திருச்சிற்றம்பலம். பத்தோர் போக்கிரந்துண்டு பலபதிகம் பாடி பாவையரை கேரி பேசி படிராடி தேறிவேர் செத்தாதம் எலும்பணிந்து சேரு தேறிவே செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இறங்கீர் முத்தாரம் இலங்கை மேலே மணி வயிற கோவை அவை பூண தந்தருளே மேகநீர நாரும் கத்தோரி கமழ் சார்ந்து பணித்தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவேரதேரே. ஏ வெம்பினொடு தீங்கரும்பு விரவி என தீர்த்தேன் விருத்தி நான் உமை வேண்ட துருத்தி புக்கிருந்தேன் பாம்பினோடு படசடைகள் அவை காட்டி வெருட்டி பட்டன பகட்ட நான் ஒட்டுவன பலகாலம் உழந்தேன் சேம்பினோடு செங்கழனி தன்கிடங்கில் திகழும் திருவாரூர் பொக்கிருந்த தீவண்ண நீரே காம்பினோடு நேத்திரங்கள் பணி தருள வேண்டும் கடல் நாகை காரோணமேவி இருந்தீரே.
பூண்பதோர் இள ஆமை பொறுவிடையொன்றேறி பொல்லாத வேடங்கொண்டெல்லாரும் காண பான் பேசி படுதலையை பலி கொள்கை தவிர பாம்பினொடு படசடமில் மதி வைத்த பண்பி வீண் பேசி மடவார்கை வெள்வளைகள் கொண்ட வெற்பனையின் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லி காம்பினிய மணிமாட நிறைந்த நெடுவீதி கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. விட்டதோர் சடைதாழ வீணை விடங்காக வீதி விடையேறுவே வில் நடிமை உகந்தே துட்டராயின பேய்கள் சூழ நடமாடி சுந்தரரை தூமதியில் சூடுவது சுகண்டோ பட்டவால் குழல் மடவள் தம்மை மயல் செய்த மாதவமும் ஆதிமையோடு வாட்டமலம் தீர கட்டி எமக்கீவதுதன் எப்போதும் சொல்லி கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மிண்டாடி திரிதந்து வெறுபனவி செய்து வினைக்கேடு பல பேசி வேண்டியவ தெரிவு தொண்டாடி திரிவேனை தொழும்புதலை கேட்டும் சுந்தரனை கந்த முதல் ஆடையாபரணம் பண்டாரத்தே எனக்கு பணி தருள வேண்டும். பண்டுதான் பிரமாணம் ஒன்றுண்டெனும்மை கண்டார்க்கும் காண்பரித கனவாகி நிமிர்ந்த கடல்நாகை காரோணம் மேவி இருந்தீரே. இளவியதில் வாழுமையுடரு தேரி பூதம் இசைபாட இடு பேச்சு கெச்சிச்சும் போது பகலவகும் தொழுதருவி பட்டோடு சார்ந்தும் பணித்தருளதிருக்கின்ற பரிசென்ன படிரோ உளவு திரை கடல் நஞ்சை அந்த மரர் வேண்ட உண்டருளி செய்துமக்கு உண்ணாதிடவே கலவமயில் நிலையவர்கள் நடமாடும் செல்வ கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. தூசுடைய அகலல்குள் தூமொழிகள் மூட தொலையாத காலத்தை வெற்பாடாய் வந்து நேசமுடைய இலங்கையர்கள் வரை எடுக்க நடத்தி தீப்பிய கீதம் பாட தேரோடு தேரோடு வாழ் கொடுத்தேன். நேசமுடை அடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உறைவீழ் மிழலை தனில் நித்தம் காசருளி செய்திருந்த கருள வேண்டும். கடல் நாகை காரோணமேவி இருந்தீரே. மாற்றமேல் ஒன்றுரையின் வாழானிருந்தேன் வாழ்விற்பெண் என ஆண்டிர் வழியடியன் உமக்கு ஆற்றவேல் திருவுடையல் ஆற்றவேல் திருவுடைய நல்கூர்ந்திரல்லே அணியாறு புகப்பெய்த அருநிதியம் அதனில் தோற்றமிகு முக்கோட்டில் ஒரு கோரு வேண்டும் ஒரு கூறு வேண்டும் ஒரு கூறு வேண்டும் தாரீரில் ஒரு பொழுதும் அடியெடுக்க நொட்டு காற்றனைய கடும் வறுமையேறுவது வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மண்ணுலகம் விண்ணுலகம் உம்மதே ஆட்சி மலையரையன் பற்பாவை சிறுவனையும் தேரே. என் நிலை உன் பெருபயிரன் கணபதி கொண்டறியா எம்பெருமானிது தகவோ இயம்பி அருள் செய்ய. திண்ணென என் உடல் விருத்தி தியாரேரே ஆயின் திருமேனி வருந்தவே வளைக்கின்ற நாளை கண்ணரையன் கொடும்பாடு என்றுரைக்க வேண்டாம் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மருகேறு கருதலத்தில் மாதிமயர் உடைய மாநிதியன் தருவன் என்று வன்னீராயாண்டில் கிரிபேசி கீழ்வேளூர் புக்கிருந்திரடிகள் கிரியுமாற்படுவேனு திருவானை உண்டு பொறிவிரவன புகழ்கள் பொச்சரிகை மேலோ பொற்போவும் பட்டிகையும் பொருந்தருள வேண்டும். கரிவிரவனே சோறு முப்போதும் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தேரே. ஏ பன்மயத்த மொழி பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பத்தாய பெருமானை மற்றாரை உடையே உண்மையத்த உமக்கடியே குறை தீர்க்க வேண்டும். ஒளிமுத்தோ பூனாரோ ஒன்பட்டும் பூவோ கண்மயத்த கத்தோரே கமிழ் சாந்தும் வேண்டும். கடனாகை காரோணோ மேவியிருந்தீரந்து அன்மயத்தால் அணிநாவல் ஆரூரல் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமரர்கள் பவரே. அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமருலகம் ஆள்பவரே. ஏ ஏ இந்த திருப்பதித்தினை ஓதினாலும் ஓதுவதை கேட்டாலும் நிச்சயமாக அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும் என்பது 27 அருளாளர்களின் அருள்வாக்காகும். ஆகையினால் திருப்பதிகத்தை கேட்டு எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளினாலே எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டி வாழ்த்துகிறோம். திருச்சிற்றம்பலம்.